பொங்கல் பரிசு ஒரு கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை, ஒரு முளை கரும்பு, ஒரு முளை கயிறு வாங்கிட்டு உத்தரத்தில் போய் தொங்கு. மானங்கட்ட மானங்கட்ட கூட்டம், மானங்கட்ட கூட்டம். நாள்தோறும் உழைக்கிற, ஆண்டுதோறும் உழைக்கிற, உனக்கு ஒரே ஒரு பண்டிகை தான் உன் வாழ்நாளில் உன் தேசிய பண்டிகை பொங்கல். அதுக்கு ஒரு கிலோ அரிசி, அரை கிலோ சர்க்கரை, ஒரு முளை கரும்பு வாங்கி கடிக்க கூட வசதி இல்லாமல் நீ வாழ வச்சிருக்கான்னா இவனை ஆள வைக்கலாமா?
திமுகவின் பொங்கல் பரிசு தொகுப்பினை சீமான் ஸ்டைலில் கலாய்த்து தள்ளிய கணவன் மனைவியின் காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. அதில் சீமான் அவர்கள் கூறியது போல் ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் ஒரு முழம் கயிறு வாங்கி தொங்கிருங்கள் என்று சீமான் அவர்கள் பேசியது போலவே கணவன் மனைவி பேசி கலாய்த்திருந்தனர். இதனை குறித்து இணையவாசிகள் விமர்சித்து வருகின்றனர். தொடர்ந்து திமுகவினர் ஆட்சியமைத்த நாளிலிருந்தே பொங்கல் பரிசு தொகுப்பில் பல இன்னல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் திமுகவினர் ஆட்சியமைத்த முதல் வருடத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பில் சர்க்கரை கரைந்தோடியது. அதையடுத்து கடந்த ஆண்டு பொங்கலின் போது திமுகவினர் வழங்கிய பரிசு தொகுப்பில் முழு கரும்பு வழங்கப்படும் என்று கூறிவிட்டு அதிலும் கோல்மால் செய்து கரும்பினை பாதி கரும்பை மட்டுமே வழங்கியிருந்தனர். தற்போது இந்த ஆண்டு உள்ள பொங்கலுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக கூறிவிட்டு தற்போது ஆயிரம் ரூபாய் பரிசு தொகையை வழங்கவில்லை என்று கூறி திமுகவினர் சமாளித்து வருகின்றனர். தொடர்ந்து திமுகவினர் சொல்கின்ற எதையும் முழுமையாக செய்ய மாட்டார்கள். அவ்வாறே செய்தாலும் அதனை அரைகுறையாகத்தான் செய்வார்கள் என்றும் எதிர்த்தரப்பினர்கள் விமர்சித்து வருகின்றனர். திமுகவினரின் இத்தகைய செயல் பலர் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து திமுகவினர் மக்களுக்காக செய்யும் நலத்திட்டங்களை இதுபோன்று அரைகுறையாகத்தான் செய்து வருகிறார்கள் என்று சமூக ஆர்வலர்கள் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.